பாடும் கவிதைகளுள் உங்களுக்கு பிடித்தவற்றை வகுப்பறையில் படித்து காட்டுக. தமிழெங்கள் இளமைக்கு பால், தமிழெங்கள் உயிருக்கு நேர் பாரதிதாசன். தேனுங் தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் க நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி பாரதிதாசன். தாயே உயிரே தமிழ் நினைவ தமிழ் நினை வணங்கும் ஆட்சிக்கும் அஞ்சாமல் முழங்கிடுவேன் முடியரசன். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் பாரதிதாசன். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி பாரதிதாசன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழியே இனிதாவது எங்கும் காணோம் பாரதியார். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்ததனைத்தும் அளந்திடுவோம் வான்மொழி வாழியவே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே பாரதியார்.